உடலின் பின்னோடு உலவும் நிழல் கூட இருட்டில் பிரிகின்றது. வெளிச்சம் வரும்போது உடலை நிழல் தேடி இணைய வருகின்றது. என் மனம் பொன்மனம் என்பதை காணலாம், நாளை அந்த வேளை வந்து என்னை சேரலாம். ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும். நல்ல மனிதனுக்கும் நன்றி மறந்தவர்க்கும் முன்பு உறவிருந்தால் பின்பு பிரிவு வரும். அற்புதமான லட்சோப லட்ச கோடிக்கணக்கான புரட்சித் தலைவருடைய தொண்டர்களே, அற்புதமான MGR பக்தர்களே, MGR பித்தர்களே, MGR அப்படிங்கிற அந்த மூன்று எழுத்தினுடைய மூல மந்திரத்தினுடைய மூச்சு வச்சிட்டு இருக்கிற அந்த உண்மையான தொண்டர்களே, உங்களை எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று அற்புதமான நாள். 54வது வருடமாக திரு புரட்சித் தலைவர் அவர்கள் ஆரம்பித்து வைத்த அந்த அவரால் ஆரம்பிக்கப்பட்ட அந்த அதி.மு.க அப்படிங்கிற அந்த அந்த கட்சி ஏழை எளியவர்களுக்காகவே ஏற்படுத்தப்பட்ட அந்த கட்சியை நினைக்கிற போதே சந்தோஷமாக இருக்குது. இன்று அந்த அந்த விஷயங்களை பற்றி கொஞ்சம் பகிர்ந்துக்கலான்னு தோணுச்சு. ஏன்னா ஏன் அப்படி ஒரு நிலைமையை இந்த காலம் உருவாக்கியது? திரு MGR அவர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், அற்புதமான பீக் பீரியட் இருக்கிறார். 1970களில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ படங்களெல்லாம், அவருடைய படங்களெல்லாம் வெற்றி பெற்றுக்கிட்டே வருது. 67க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுக்கிட்டே வருது. வர்ற காலத்தில் 1971 அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் நினைவுபடுத்துகிறேன் இந்த தலைமுறைக்கு. 1971 அண்ணா 69 மறைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் MGR தான் கருணாநிதி அவர் ஆதரித்தார், உங்களுக்கு தெரியும் அதெல்லாம். நெடுஞ்செழியனுக்கு பதில் தான் அவர் வந்தார். நெடுஞ்செழியன் தான் வந்திருக்க வேண்டியவர். ஒரு MGR உடைய ஆதரவு தான் வந்தார். வந்த உடனே 1971 அந்த எலெக்ஷனில் கர்ம வீரர் காமராஜர் அவருடைய காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு சொல்லி எல்லாரும் வந்து அடுத்த அமைச்சரவைக்கு எல்லாம் லிஸ்ட் கூட தயார்படுத்த சொல்லுவாங்க அந்த காலத்தில். அந்த அளவுக்கு அவர் மறைவுக்கு பிறகு ஒரு பெரிய எழுச்சி இருந்தது கர்ம வீரர் காமராஜருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடற்கரை கூட்டத்தில் அப்படி ஒரு கூட்டம். திரு சோவல் கூட பிரமாதமாக எதிர்ப்பார். திரு தமிழருவி மணியன் இப்போ இருக்கிற பாருங்க, அவரும் அதை பற்றியெல்லாம் எதிர்ப்பார். அந்த அளவுக்கு இருந்து கூட திரு MGR உடைய சூறாவளி பிரச்சாரம், அது மட்டும் இல்லை, அவர் கொடுத்த நிறைய அந்த கொள்கையுடைய விஸ்தீரணத்தை வந்து அவர் சொன்னது, அது மட்டும் இல்லாமல் அவர் கொடுத்த வாக்கு, அவர் கொடுத்த அந்த கொள்கை வழியாக இருக்கிற மக்கள் நலன் சார்ந்த சில அறிவிப்புகள், இதெல்லாம் சேர்ந்து 184 இடம் திமுகவுக்கு மட்டுமே. நல்லா ஞாபகம் வச்சுங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய வெற்றி பெற்ற கொஞ்ச நாட்களில் பாருங்கள், அங்கே சின்ன சின்ன வேறுபாடுகள் வரத்தான் செய்யும். பார்த்தீங்கன்னா மதுரையில் வழக்கமான தி.மு.க மாநாடு 1972 ஆகஸ்ட் மாதம் 5, 6 தேதிகளை நடக்குது.
எப்பவுமே திமுகவுடைய மாநாட்டில் திரு MGR அவர்கள் தான் முதல் நாளில் கொடி பிடிச்சிட்டு வருவாராம். அண்ணா காலத்திலிருந்து அப்படி தான் வந்ததான் அது. அந்த பர்டிகுலர் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா திரு மு.க. முத்து, அதாவது கலைஞருடைய பையனை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, யானை மீது உட்கார வச்சு முதன் முறையாக MGR வர வேண்டிய அந்த கொடி பிடிச்சி வர்றதை மதுரை அந்த மாநாட்டில் மூக்கா முத்துக்கிட்ட கொடுத்து கொடி பிடிச்சிக்கின்னு யானை மேலே கொண்டு வரப்படுறாராம். அங்கேயே நிறைய பேர் வருத்தப்பட்டாங்களாம். அது மட்டும் இல்லை, அங்கேயே அவர் வந்து பார்த்தாங்க, அந்த இடத்துலயே மதுரை மாநாட்டிலே MGR பேசுகிறாரு. பேசி பேசி முடிகிற போது பாதி கூட்டம் கலைஞ்சு போச்சு. அதெல்லாம் பெரிய பிரச்சனையாயிடுச்சு அவங்களுக்குள்ள, யாருக்குள்ள, இப்போ சிஎம்மாக இருக்கிற கருணாநிதி ஐயாவுக்கு. அது பாருங்க, அப்போவே அந்த பகிரங்கமாக கேட்டாராம் MGR, நீங்கள் சொல்லுங்கள், இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு அரசு, தமிழ் தி.மு.க அரசுனுடைய அமைச்சர்கள் மீது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டை நீங்கள் நம்புறீங்களான்னு கேட்ட உடனே எல்லாம் அமைதியாக இருந்தாங்களாம். அது கூட பின்னால் கேள்வி கேட்குற போது MGR அதை வெளிப்படுத்துகிறாரு. ஒரு கேள்வியாளர் கேட்குறாரு, எப்போ கட்சி ஆரம்பித்த பிறகு மதுரை மாநாட்டில் நீங்கள் வந்து சொன்னாங்களே, அப்போ வந்து அங்கே இல்லைன்னு தானே சொன்னாங்க அவங்க, அதை ஏன் நீங்கள் வந்து மறுபடியும் கணக்கு எழுப்புறீங்கன்னு சொன்ன உடனே MGR சொன்னாராம், இல்லை இல்லை, மதுரை மாநாட்டில் நான் கேட்டேன், அமைச்சர்கள் மீது வந்து லஞ்ச லாவண்யம் குற்றச்சாட்டு இருக்கிறதா நீங்கள் நம்புறீங்களான்னு கேட்டால் அமைதியாக இருந்தாங்க. என்னை போன்றவர்கள் மீது குற்றச்சாட்டை நீங்கள் நம்புறீங்களா, ஊழல் இருக்குதா நீங்கள் நம்புறீங்களா, இல்லை இல்லைன்னு மறுத்தாங்கன்னு அதை பகிரங்கமாக சொல்கிறார். எப்போ கட்சி ஆரம்பித்த பிறகு. அது மட்டும் இல்லைங்க, அந்த கட்சி மதுரை மாநாட்டுக்கு அப்புறம்தான் அவங்க வேறுபாடுகளெல்லாம் அதிகமாக வந்து அது நிறைய காரணம் சொல்லுவாங்க. அதாவது MGR வருமான வரித்துறை வந்து போட்டு அழுத்துனாங்க, அதனால தான் தி.மு.க காட்டி கொடுத்தாங்க, இப்படியெல்லாம் விஷம் வச்சு பிரச்சாரம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, உண்மையான பிரச்சனை அங்கே என்ன அப்படின்னா, 1972 மாநாட்டுக்கு அப்புறம் முக்கியமாக அதுக்கு முன்னாலேயே அந்த 1971 எலெக்ஷன் வந்து பாருங்கள், சட்டசபை எலெக்ஷன், அதில் வந்து MGR பொருளாளராக இருக்கிறாரு. அதான் அவருடைய கட்சி பதவி. அவருக்கே தெரியாமல் அவருடைய நண்பர் ஒருத்தர் சட்டசபை எலெக்ஷனில் போட்டிடுறாரு, போட்டியிட்டு தோத்துடுறாரு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில். அப்போ என்ன பண்ணுறாங்க, அப்போ தான் அவருக்கே தெரிதான், அதாவது கட்சி ரீதியாக என்ன பண்ணுவாங்களாம், பணம் கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி MGRுடைய நண்பர் சொன்ன பாருங்க, அவர்கிட்ட தி.மு.க கட்சி ஒரு நிதியை கொடுத்து அதை கடன் கொடுத்த மாதிரி எழுதி வாங்கிக்கிட்டாங்களாம். இது விஷயம் MGRக்கே தெரியாதான். இது ஆர்எம்வி கூட அவருடைய ஆர்எம்வி ஒரு தொண்டரில் குறிப்பிடுறார். அதாவது இந்த விஷயம் ரொம்ப அவமானமாக போச்சான் MGRக்கு. அதாவது நான் ஒரு பொருளாளர், எனக்கு தெரியாமலே இது நடந்திருக்குன்னு சொல்லி போய் இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் என்ன பண்ணிச்சான் MGRக்கு வந்து என்ன பண்ணாராம், அது பகிரங்கமாக திரு கர்ம வீரர் காமராஜர் வேற, இவங்க ஜெயிச்ச உடனே தி.மு.க ஆட்சியில் லஞ்ச லாவண்யமும் ஊழலும் பெருகி போச்சுன்னு பகிரங்கமாக குற்றம் சாட்டுறாராம். இதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லக்கூடிய தன்மை எனக்கு இருக்குது, ஏன்னா நான் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறேன், நான் கொள்கை ரீதியாக எல்லாருக்கையும் வாக்கு கொடுத்துருக்குறேன், அப்போ இதை வந்து நீங்கள் கணக்கு காட்டணும் அப்படிங்கிற விஷயத்த அவருக்கு உள்ளுக்குள்ளே இருந்ததா. அப்போ கூட பாருங்க, அப்போ கூட MGR கட்சியோட தான் இருந்திருக்கிறார். இப்போ சமீபத்தில் கூட திரு சைதை துரைசாமி அவர்கள் வந்து இந்த மாதம் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் முதல்ல கலக குரல்ன்ற மாதிரி முதல் முதல்ல கலக குரல் எப்போ ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அதே 1972 அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அவர் பாருங்க சொல்கிறாரு, இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்த போது தான் எங்கள் தாம்பரம் பாலுன்னு ஒரு அற்புதமான ஒரு அதிமுக விசுவாசி, MGRோட விசுவாசி, அவருடைய வீட்டில் தான் நாங்கள்லாம் கூடினோம். கூடி என்ன பண்ணோம், இது வந்து நீங்கள் இப்படியே விடக்கூடாது, நாம் ஏதாவது செய்யணும்னு சொல்லி என்ன பண்ணோம், எங்கள் MGR மன்றத்தினுடைய தீர்மானத்தை 2 தீர்மானத்தை முன்மொழியணும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்து வந்து அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி நாம் வந்து இங்கே இப்போ இருக்கு பாருங்கள் தலைமை கழகம் அதிமுக, அப்போ வந்து சத்யா கல்யாண மண்டபமாக இருந்ததான். அங்கே வந்து செங்கை சென்னை MGR மன்றம் வந்து அந்த மன்றத்தை கூட்டணும், அங்கே தான் நம்ம முடிவெடுக்கணும், தீர்மானத்தை கொண்டு வரணும், 2 தீர்மானம் கொண்டு வரணும், நமக்குன்னு ஒரு கொடி வேணும். ஏன்னா அங்கே அந்த கதவுல, அந்த சத்யா கல்யாண மண்டபம் கதவுல தாமரை சின்னம் பொறிச்சிருந்ததான். அது MGRக்கு பிடிச்சதுன்றதால அதையும் தென்னகத்தினுடைய புரட்சி நடிகருடைய கலைக்குழு ஒன்று ஆரம்பிக்கணும், இந்த ரெண்டுத்தையும் நம்ம கொண்டு வரணும்னு அங்கே தீர்மானம் போட்டு அங்கே என்ன பண்ணாங்களாம், தீர்மானம் பண்ணணும்னு சொல்லி அங்கே பேசினாங்களாம். அதை போலவே பாருங்க, அந்த 1ஆம் தேதி நல்லா கவனிங்க, 1ஆம் தேதி அதுக்கு முன்னாலேயே பேசினாங்க இல்லையா, 1ஆம் தேதி அந்த மன்றத்தில் இதை கொண்டு வராங்க. அப்போ சைதை துரைசாமி கூட குறிப்பிட்டிருந்தார். அப்போ திரு ஆரியவி தலைமையில் அந்த மன்றம் நடக்குது. நடக்கும்போது இந்த மாதிரி நடக்குது, நமக்கு எதிர்ப்பாக நடக்குது, சரியாக நமக்கு வந்து நமக்கு ஒரு பிடிப்பு வேணும், அதனால் நம்ம ஆரம்பிக்கணும், இந்த மாதிரி ஒரு தீர்மானம் செய்யும்போது MGR மறுத்துட்டாராம். தாய் மன்றமா சேய் மன்றமான்னு சொன்னால் நமக்கு தாய் மன்றம் தான் பெருசு, பேரறிஞர் அண்ணா காட்டி அந்த இருவர்ண கொடியை விட்டுட்டு புதுசாக ஒரு தனி கொடி நமக்கு தேவையில்லை, இந்த பேச்சை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி மறுத்துட்டு பாருங்க. அப்போ கூட MGR இவ்வளோ மனசுக்குள்ள வேதனையாக இருந்தால் கூட நாம் வந்து இந்த தாய் மன்றத்தை தாய் கழகத்தை விட்டு பிரியக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த தீர்மானத்தை ஒத்துக்க மாட்டேன்ட்டாராம். ஒத்துக்காதவர் இது பார்த்த உடனே எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்களாங்க. யார் நம்ம சைதை துரைசாமி ஐயா இவங்கெல்லாம். அப்போ வந்து சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா படத்தில் சிரிப்பாக இருக்கும். அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணாரா சைதை துரைசாமி மட்டும் நேராக போய் காருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டாராம். அவர் எப்படின்னு தலைவர் போத்தானே போறாருன்னு. அப்போ போகும்போது தான் என்னங்க நிற்கிறேன்னு கேட்ட உடனே அப்போ எல்லா விஷயத்தையும் படபடபடன்னு சொன்னாராம். இந்த மாதிரி நடக்குது, நமக்கு எதிர்ப்பாக இது மாதிரி நடக்குது, அதனால இது ஏதாவது நீங்கள் வழி எடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே தான் திரு சைதை துரைசாமி சொன்ன குற்றச்சாட்டுகள் உண்மையான அன்னைக்கே அவர் அலசி ஆராய்ஞ்சி அன்னைக்கே அதை உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே தேதி கொடுத்தாராம். எங்க அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி 1972 திருக்கழுக்குன்றத்தில் பேரறிஞர் அண்ணாவுடைய சிறை திறப்பு விழா கூட்டமும், அன்று இரவே லாயர்ஸ் காலனி, அதான் ராயப்பேட்டையில் அன்னைக்கே பொதுக்குழு கூட்டமும் ரெண்டுக்கும் அவங்க தேதி கொடுத்தாராம். எது வாரி இது உண்மைன்னு தெரிஞ்ச பிறகுதான். இதை தான் என்ன பண்ணாராம், திருக்கழுக்குன்றத்து அந்த மீட்டிங்கில் தான் முதல் முதல்ல கணக்கு எழுப்புறாரு. என்ன சொல்கிறாரு, நான் வந்து இங்கே நம்ம கட்சியில் வந்து எல்லாரும் வந்து செல்வாக்காயிட்டாங்க, நிறைய லஞ்சலாவண்யம் பண்ணிட்டு போயிட்டு அவங்கெல்லாம் பண்ணிட்டாங்க. அதனால் கட்சியில் இருக்கிறவங்க இப்போ எல்லாருமே கிளை கழகத்திலிருந்து மாவட்டம் வட்டம் எல்லாமே வந்து கணக்கு காட்டணும். என் மேலே வந்து ஏதாவது குற்றம் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னை வந்து கணக்கு எடுத்துக்கங்க, அதை பற்றி நான் கவலைப்படலை. என் மனைவிக்கு சொத்து வாங்கியிருக்கேன் நான் பாருங்க, ஏன்னா எதுக்கு சொத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னா சினிமாவில் சம்பாதிக்கிறார் ராமச்சந்திரன், அப்போ நான் கணக்கு காமிக்க நீங்கள் காமிங்க அப்படின்ற மாதிரி அங்கே கணக்கு முதல் முதல்ல அங்கே தான் கேட்குறாரு. அப்படி கேட்டவர் ஆர்மி எழுதுறாரு, அது அவருக்கே தெரியாதான். ஆனால் அவர் அங்கே போகலையாம் திருக்கழுக்குன்றத்தில். அவர் வந்து லாய்ட்ஸ் இருக்கும்போது இவர் MGR பேசுகிறாராம். காலையில் நான் வந்து இன்னைக்கு பகலில் திருக்கழுக்குன்றத்தில் நான் ஒரு மீட்டிங்கில் பேசினேன், MGR என்றால் தி.மு.க, தி.மு.க என்றால் MGRனு சொன்னேன். அப்போ ஒருத்தர் அப்போ நாங்கள்லாம் தி.மு.க இல்லையான்னு ஒருத்தர் கேட்டார். நான் சொன்னேன், உனக்கு உரிமை இருக்குது, நீயும் சொல்லிக்க, உனக்கு நீ கோடான்றதால என் உரிமை நீ தடுக்காத, நான் MGR, நான் தி.மு.க, தி.மு.க தான் நான்ற மாதிரி நீயும் சொல்லிக்கோ, நீ தான், ஆனால் நானே தான் திமுகன்னு சொல்லலை அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறார். இதுதான் முத முதல்ல அவருடைய கலகக்குரல் உரிமை குரலாக மாறிச்சு. பாருங்க, அந்த உரிமைக்குரல் எழுப்பின உடனே அதே மாதிரி அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி தி.மு.க பொதுக்குழு MGR நீக்கப்படுறாரு. அதை பற்றிலாம் தெரியும் உங்களுக்கு, நான் அதை பற்றி கூட நிறைய வீடியோ பேசியிருக்கிறோம். அதுக்கப்புறம் எங்கே பார்த்தாலும் தாமரை கொடி, எங்கே பார்த்தாலும் இங்கே தமிழ்நாடுடைய கொந்தளிப்பு. இதுக்கெல்லாம் பிறகுதான் திரு MGR அவர்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி ஏழை எளியவர்களாலும் ரசிகர்களாலும் தொண்டர்களாலும் அதிமுகன்னு ஒரு கட்சி உதயமாகுது. நல்லா கவனிங்க, 1967லேருந்து 71, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 71லேருந்து 75 76 வரைக்கும் தி.மு.க ஆட்சி இருக்குது. அதுவும் MGR கூட உடன் இருந்தார். எப்போ? 71 வரைக்கும். 72, 73, 74, 75, 4 வருஷம் அவர் இல்லை. பாருங்க, அதுக்கப்புறம் அவரால் வரவே முடியல. அதுக்கப்புறம் 89ல் அதிமுக ரெண்டாக பிரிஞ்ச பிறகு தான் மறுபடியும் 89ல் வந்து ஒரு 2 வருஷம் இருந்தார், கலைக்கப்படுது. மறுபடியும் 91 96 ஜெயலலிதா தலைமையில் ஆட்சி. அதில் 96 2001 வரைக்கும் கலைஞர் ஆட்சி, 2001 2006 வரைக்கும் ஜெயலலிதா ஆட்சி, 2006 11 வரைக்கும் கலைஞர் ஆட்சி. பார்த்தீங்கன்னா 30 வருடம் அதிமுக ஆட்சி இருந்திருக்கு. பாருங்க, தி.மு.க கூட கம்மியாக தான், குறைவாக தான் ஆட்சிக்கு ஆண்டு இருக்குது. ஆனால் பாருங்க, இந்த 21 வருஷம் 22 வருஷம் தான் அவங்க ஆண்டுட்டு இருக்காங்க மொத்தமே. பேரறிஞர் அண்ணாவோட சேர்த்து நான் சொல்கிறேன். அப்போ என்னன்னா, ஒரு ஏழை எளியவருடைய அந்த தர்மத்தினுடைய ஆட்சியை MGR கொண்டு வந்தார். அதை போலவே ஜெயலலிதா கொண்டு வரலன்றதும் தப்பு தான். அந்த அம்மா மட்டும் MGRஐ போல ஏழை எளியவர்களுக்கு ஒரு தர்மத்தினுடைய ஆட்சியோட நியாயத்தினுடைய நீதியினுடைய வழியில் போயிருந்தாங்கன்னா தி.மு.க செல்லுபடியாக இருக்காது. ஆனால் என்னவோ நம்ம விட்டுட்டோம். அந்த அம்மா பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசிட்டோம், அது முக்கியம் இல்லை. ஆனால் பாருங்க, நான் இதில் நினைவுபடுத்த விரும்புறது என்னன்னா, அதை சொல்லுவார். 1973 நவம்பர் 8ஆம் தேதி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அவர்கிட்ட கேட்குறாங்க, உங்கள் படங்களெல்லாம் வசூல் ஆகலை, அதனால தான் நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிருன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொன்ன உடனே இது விஷமத்தனமான வதந்தி அப்படிங்கிறார். பொம்மை குத்துறாரு நினைக்கிற அந்த பேட்டியை சொல்கிறார். விஷமத்தனமான இது வந்து வதந்தி, இப்போவும் என் படங்கள் அதுக்கு முந்தைய படங்களை விட அதிகமாக தான் வசூல் பண்ணிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வேணா போய் பாருங்க, 1 ரூபாய் 20 பைசா அந்த அன்றைக்கி டிக்கெட்டு. எப்போ சொல்கிறது 73, 1973. 1 ரூபா 20 பைசா டிக்கெட்டு கொட்டகைக்கு வெளியே 16 ரூபா பிளாக்ல விற்குது. நீங்கள் வேணால் போய் பார்த்துங்க, நீங்கள் வேணால் போய் அதை ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லி MGR சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இன்னொரு பதில் கிளவராக கொடுக்குறார். அவன் கேட்குறாங்க, நீங்கள் வந்து இப்போது அரசியலுக்கு வந்துட்டீங்க, அரசியலுக்கு வந்துட்டதால இப்போ சினிமா வந்து திரையுலகம் வந்து டவுன் ஆகி போச்சுன்னு சொன்னோன்னு அது எப்படி நான் சொல்ல முடியும்? என்ன பதில் பாருங்க. அதை வந்து அவர் அது எப்படி நான் சொல்ல முடியும், அதை நான் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி நான் அது எப்படி நான் சொல்ல முடியும் சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் முன்னெல்லாம் என்ன பண்ணேன், 30% உழைப்பை கட்சிக்கு கொடுத்துட்டு 70% உழைப்பை திரைத்துறைக்கு நான் கொடுத்துருந்தேன். ஆனால் கடைசியில் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ நான் கட்சி தொடங்கிட்டதால 70% உழைப்பை நான் கட்சிக்கு கொடுத்துட்டு 30% உழைப்பைத்தான் சினிமாவுக்கு கொடுக்கணும். ஏன்னா நான் என்ன இருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான் வந்து ஒரு தொழிலோ பிழைப்போன்றதை விட ஆரம்பத்திலிருந்து தான் இருந்துட்டேன் இல்லையா, அதனால் அதை விட முடியாதுன்னு ஒரு அந்த அற்புதமான ஒரு பதிலை கொடுக்குறார். அது மாதிரி திரு MGR உடைய பேட்டி மட்டும் இல்லை, பதில் மட்டும் இல்லை, அவர் செயல்பாடுகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கூட பாருங்கள், இன்னைக்கு நேற்று சொல்கிறேன், எனக்கு நேற்று சொல்லியிருக்காரு திரு பெரியவர் பழக்கருப்பையா சொல்கிறார், தமிழ்நாடு முழுதும் அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்களால் தான் இன்று உலகம் முழுதும் இருக்கிற தொழில் நிறுவனங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க முன் வருகிறது அப்படின்னு. அது காரணம், அடிப்படையான காரணம் பேரறிஞர் அண்ணாவுடைய வழி ஒற்றியை திரு MGR தொடங்கி வச்ச கல்வி, அந்த தொழிற்கல்வி நிறுவனங்கள் தான் சொல்றார். அதாவது நமக்கு தெரியாமலேயே எவ்வளவோ நல்லது நடந்திருக்குது. உங்களுக்கு தெரியும், சத்துணவு திட்டத்திலிருந்து கல்வி திட்டத்திலிருந்து கல்விக்கெல்லாம் புரட்சி பண்ணார் அவர். அதெல்லாம் தன்னை பீத்திக்கவே இல்லை MGR. ஒரு சுகாதாரத்தை நீங்கள் கேட்டு பாருங்க, பெண்களை பற்றி அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார். பேசிக்கிட்டே போகலாம், பேசிக்கிட்டே போகலாம். ஏன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு தாய் வயிற்று பிள்ளை நாம் எல்லாருமே. இந்த சகோதரத்துவம், அந்த உரிமை குரலில் அவருடைய ஒரு கலக குரல், அவருடைய உரிமை குரல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்சி குரலாக மாறி போச்சு அவர் குரல். எங்கே பார்த்தாலும் புரட்சி புரட்சி புரட்சின்னு சொல்கிற அளவுக்கு எப்படிப்பட்ட புரட்சி, ஒரு வன்முறை புரட்சி கிடையாது, அமைதி புரட்சி ஏற்படுத்தினார் திரு MGR அவர்கள். ஏன்னா அவர் வந்து வாழ்வியல்ல அவர் என்னென்ன பண்புகளை கடைபிடிச்சாரோ, என்னென்ன பண்புகளை இந்த உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினைச்சாரோ, அதையெல்லாம் என்ன வரைக்கும் நம்ம வந்து கடைபிடிக்காததால் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடர்பாடுகள் வருது. கட்சியை சேர்ந்தவங்களே அதனால தான் சொன்னேன், உடலின் பின்னாலே உழவும் நிழல் கூட இருட்டில் பிரிகின்றது, வெளிச்சம் வரும்போது உடலை நிழல் தேடி இணைய வருகின்றது. ரொம்ப சகோதரத்துவத்துக்கு அற்புதமான வியாக்கியானம் வாலிசார் எழுதின பாட்டு. நான் அவர்கிட்ட சிலாகிச்சிருக்கிறேன், அற்புதமான பாட்டியான். அதில் சொல்லுவார் கடைசியில் அந்த 4 வரி தான் இன்னைக்கும் நான் நம்முடைய உடன்பிறப்புகளுக்கும் பக்தர்களுக்கும் தொண்டர்களுக்கும் சொல்றது. கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தர்மம் வெளியேறலாம், தர்மம் அரசாளும் தருணம் வரும்போது தவறு வெளியேறலாம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம், அண்ணா அன்று சொன்னார் என்றும் அதுதான் சத்தியம். ஒரு தாய் வயிற்றில் வந்த உடன் பிறப்பில் கொஞ்சம் பிரிவு வந்தால் பின்பு உறவு வரும்.
அற்புதமான Thamizh Thee நேயர்களே, உங்கள் எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த Thamizh Thee ஏதோ பணம் சம்பாதிக்கணும், இல்லை அது வந்து இந்த யூடியூப் மூலமாக நாம் வந்து வருமானம் பெறணுன்ற எண்ணமே எனக்கு கிடையவே கிடையாது. என்னுடைய தொழிலே வேறு. ஆனால் அந்த தொழில் கொஞ்சம் முடக்கமாக இருந்ததால் இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு பகிர்தலில் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நல்லவர்களை பற்றியும் நல்லவங்களை பற்றியும் நல்ல செயல்களை பற்றியும் தர்மத்தை பற்றியும் சத்தியத்தை பற்றியும் உண்மையை பற்றியும் நல்ல நல்ல இந்த உலகத்தினுடைய சிறந்தவர்களை பற்றியும் தான் நான் வந்து இதை பதிவு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த வகையில் புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் MGR ஐ பற்றி பேசுவதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி கொள்கிறேன். அதுவே எனக்கு பெரிய வருமானம் தான். ஏன்னா அதை விட ஒரு வருமானம் கிடைக்க போகிறது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு Thamizh Theeயில பல்கி பெருகணுன்றதுக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் சேர்க்கணுன்றதுக்காக ஒரு கடினமான சூழ்நிலையில் நாங்கள் இதை வந்து இந்த மாதிரி இதை பண்ணுறதால இது வருமானம் கொடுக்குற ஒரு சேனல் கிடையாது. எனவே உங்களால் முடிந்ததுன்னா உங்கள் அன்பையும் உங்கள் உதவியையும் நீங்கள் இந்த கீழே இருக்கிற இந்த நம்பரில் நீங்கள் வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் எங்களுக்கு ஒரு பெரிய வலுவும் பெரிய நம்பிக்கையும் பெரிய உற்சாகமும் கிடைக்கும்னு சொல்லி இதுவரைக்கும் உதவினவங்களையும் இனிமேல் உதவ போகிறவங்களையும் நாங்கள் மனதார இதயபூர்வமாக வணங்குகிறேன்னு சொல்லி இந்த அற்புதமான நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன்.